எல்லோருக்கும் எங்களுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே சமூகம் அளித்திருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் முதலிலே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணைந்து நிறுவியிருக்கின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நிறுத்தப்பட இருக்கின்ற வேட்பாளர் பற்றிய அறிவிப்பினை மேற்கொள்வதற்காக நாங்கள் இந்த சந்திப்பை இன்றைய தினம் தீர்மானித்து நடாத்த ஆரம்பித்திருக்கின்றோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை தேர்ந்தெடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் மேற்கொண்ட முடிவின் பிரகாரம் நீண்ட ஆழமான பரந்துபட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு, கலந்துரையாடல்களுக்கு பிறகு, இந்த விடயத்திலே சம்பந்தப்பட்டிருக்கும் அனைத்து அரசியல் அம்சங்களையும் பொறுப்போடும் நிதானத்தோடும் அலசி ஆராய்ந்த பிறகு நீண்ட நாள் தமிழ் தேசியவாதியும் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவரும் ஊடகத்துறையிலே நன்கறியப்பட்டிருந்தவருமான திரு ப அரியநேத்திரன் அவர்களை தமிழ் பொது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக தீர்மானி நிறுத்துவது என்கிற முடிவு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதை இன்றைய தினம் எமது மக்களுக்கும் இந்த தேர்தலிலே அக்கறை கொண்டிருக்கிற சகல தரப்பினருக்கும் நாங்கள் அறிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்க வேண்டிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் சில தலைவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இன்று அவர்களாலே பாராளுமன்ற கடமைகளும் குறுக்கெடுக்கிற நிலைமையிலே அவர்கள் விரும்பியும் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் அவர்கள் சார்ந்த கட்சிகளை, அந்த கட்சிகளைச் சேர்ந்த மூத்த தலைவர்கள் இங்கே பிரதிநிதித்துவப்படுத்தி எங்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரான திரு ப அரியநேந்திரன் அவர்களை உங்களுக்கு நான் முன்னாலே அழைத்து அவரை அவரை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. இருந்தாலும் சம்பிரதாயபூர்வமாக இவர்தான் எங்கள் தமிழ் மக்களின் சார்பிலே, தமிழ் தேசியத்தின் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் என்கிற அந்த அறிவிப்பினை நாங்கள் மேற்கொள்ள விரும்புகிறோம். இப்பொழுது தம்பி அரியநேந்திரன் அவர்களை.